Valangai Pandiyar media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வலங்கை பாண்டியர் மீடியா திருவாரூர் மாவட்டத்திலிருந்து இன்று நம்முடன் இணைந்திருப்பது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள். அவரிடம் கேட்கலாம். அண்ணா, உங்க பேரு?
என்னுடைய பேர் வந்து வீரா மாடசாமி, தூத்துக்குடி மாவட்ட இளைஞரணி தலைவர், வடக்கு மாவட்டம். ஐயாவுடைய குரு பூஜை 61ஆம் ஆண்டு மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டு இருக்கிறது. தேவேந்திர மக்கள் அனைவரும் ஐயாவுக்கு சிறப்பு வீர வணக்கம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. ஐயா ஜான்பாண்டியன் அவர்கள் வந்து மாலை 5 மணி அளவில் வந்து வீர வணக்கம் செலுத்துறாங்க. மற்ற உறவுகள்லாம் ஐயாவோட வராங்க. மதுரையிலேருந்து அரவணைத்து அவங்க வரவேற்கிறாங்க. இப்போதைக்கு நாங்கள் முன்கூட்டியே வந்து எங்களுடைய கோவை தேசம் தேவேந்திர உறவுகள் சார்பாக ஐயாவுடைய வீர வணக்க திருவிழா வந்து சிறப்பாக கொண்டாடணும். அதுபோக 100வது நூற்றாண்டு பெருவிழா வந்து அதையும் சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அது தாயத்தில் மட்டும் இல்லை, நாங்கள் குவைத்திலேயும் நாங்கள் ஐயாவுடைய வீர வணக்க நாளையும் மற்றபடி நூற்றாண்டு திருவிழாவையும் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். அது அனைத்து தேவேந்திரர்களுடைய ஆசீர்வாதத்தோடு நாங்கள் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.
ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வந்துட்டு ஐயாவுடைய 100வது பிறந்த நாள் வந்து அரசு விழாவை அறிவிச்சிருக்கீங்க. அது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் உங்களுக்கு எந்த அளவுக்கு அதுல பங்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினோட பங்கு வந்து எப்படின்னா, இது கிட்டத்தட்ட நாங்கள் நிறைய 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 தடவை வந்து நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம். கோரிக்கை வச்சு அது இந்த முறை தான் அரசு விழாவாக அறிவிச்சிருக்காங்க. அது நாங்கள் வரவேற்கிறோம், வாழ்த்துக்கிறோம். அதுபோக அண்ணன் ஜான்பாண்டியன் அவர்களுடைய தலைமையோட இந்த திராவிட கழகத்தின் முதலமைச்சர் MK Stalin அவர்களுக்கு சட்டமன்ற சார்பாக நாங்கள் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோக தேச உறவுகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரசாணையா இருக்கட்டும், பட்டியல் வெளியேற்றமா இருக்கட்டும், இதுல தமிழவேந்தனுடைய பங்கு ரொம்ப அதிகம் தான் நம்ம சமூகம் வந்து நம்புது. பட்டியல் வெளியேற்றத்துடைய அடுத்த கட்ட நகர்வா தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நடவடிக்கை என்னவா இருக்கும்? தலைவர் என்ன முன்னெடுத்திருக்காங்க?
அவருடைய முன்னேற்பாடுகள் வந்து இப்போ இல்லை, கிட்டத்தட்ட நிறைய ஆண்டுகள் வந்து அவருடைய கோரிக்கை மக்களுக்காகவே களப்பணி ஆற்றக்கூடியவர். அவர் நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைந்த கை அல்ல. ஐயாவுடைய பணியில் வந்து களப்பணி சிறப்பாக தான் நடந்துகிட்டு இருக்கு. அவர் பின்னால் நாங்கள் தொண்டாற்றி கொண்டிருக்கிறோம். இதுதான் என்னுடைய நிசப்தமான உண்மை.
ஆனா உங்க பேரு?
என்னுடைய பேர் வந்து மாடசாமி, வடக்கு மாவட்ட இளைஞர் தலைவர்.
மீண்டும் இன்னொரு பொறுப்பாளருடன் சந்திப்போம். நன்றி.
Valangai Pandian media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான்.